Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா ஜாமானும் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம நேற்று சொன்ன மாதிரி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எடுத்து லோட் பண்ணிகிட்ருக்கோம். நடன வீட்டிலேருந்து இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வரல, கேட்டு வாங்கிட்டு வந்தோம் அவங்க கஃபில்ட்டேருந்து. இருந்தாலும் அவங்க கஃபில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டாங்க. சரி ஜாமான் கொண்டு போகிறீங்களா, கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. மண்டையை பார்த்தாலும் உங்களுக்கே தெரியும் எப்படி வச்சுருக்கேன்னு. தூங்கி எந்திரிச்சு பல்லு கூட விளக்கல. மொதல் வேலையாக வந்து நம்ம இது பண்ணணும், ஜாமான்லாம் தூக்கி முதல்ல வண்டியில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ரூம் காலி பண்ணுற ப்ரொசீஜர் வந்து பார்த்திங்கன்னா நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போ டிஃபன் வாங்கிட்டு வந்தேன். அது இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு மறுபடியும் உடனடியாக தூக்கி எடுத்து வைக்கணும். மணி 10 ஆகுது. போயிட்டு ரூமில் போட்டுட்டு தொழு வைக்கலாம். மறுபடியும் இங்கே வந்தாகணும். கஃபில் வீட்டுக்கு அப்புறம் பொருள் கேட்பாங்க, சாப்பாடு கேட்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகெயின் ப்ராப்பராக சாவியெல்லாம் ஒப்படைச்சிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். கிளம்பி போயிட்டு நம்ம ரூமில் போயிட்டு எல்லாம் செட்டில் ஆகிட வேண்டியதான். ஸோ இதுதான் இன்றைக்கி இருக்கிற டோட்டல் பிளான். ஸோ இன்றைக்கி எந்த ஒரு டெலிவரியும் பண்ண போகிறதில்ல. இந்த வேலையே நமக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதால ஸோ எதுவுமே பண்ண போகிறது கிடையாது. ஸோ அப்படியே கொண்டு போயிட்டு அண்ணன் ஜாமான்லாம் தூக்கிட்டு போய் அங்கே வச்சிட வேண்டியதான். அதிகம்லாம் ஒன்றும் இல்லை. கிச்சன் ஜாமான், போத்துற பெட்டு கிட்டு இது ஒன்று, அவ்வளோதான். மற்றபடி என்ன, இது பேக்கு, டேப்லெட்ஸு, மருந்து அப்படின்னு சொல்லி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கோம். இது பாருங்கள், வீட்டை காலி பண்ணுறோன்றது கூட தெரியாமல் பெப்பர் பேனு படுத்துருக்குது. இதுக்கு மேலே இதை யார் பார்த்துக்க போகிறான்னு சொல்லி தெரியல. குட்டிங்க வேறு 5 குட்டிங்க உள்ளே போட்டு வச்சுருக்கு. ஏண்டா உன் குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுவ? இப்போ நாங்கள் வெளியே போகிறோமாச்சே. ஆ என்ன பாவமாக பார்க்குற? அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி எதுக்கு பாவமாக பார்க்குற? பாவம் குட்டிங்களை வேறு விட்டுட்டு போயிடுவோம். என்ன பண்ணுன்னு தெரில. பாட்டுக்கும் படுத்துருக்கு. 5 குட்டிங்களை இந்த அடிக்கிற வெயிலுக்கு வெளியே விட்றதா என்னன்னு ஒன்றுமே புரியல. பார்த்துக்கலாம், எதுவுமே நம்ம இருக்க வரைக்கும் பார்த்துக்கிட்டோம். இல்லாதப்போ நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே ஆண்டம் விட்ட வழி தான் அதுக்குன்னு சொல்ல முடியும். நம்ம பார்க்கலாம். மீமி குட்டி டாட்டா, நாங்கள் புது ரூமுக்கு போகிறோம். ஓகே, கையை பாருங்களேன் எப்படின்னாலும் வெளியே இருக்குது தலையில் சொன்னோன்னு. டாட்டா மீமி டாட்டா. எவ்வளோ நல்லது பாருங்கள். டாட்டா மீமி டாட்டா. என்னாச்சு, கோவமா? விட்டுட்டு போகிறோம் கோவமா உனக்கு? எவ்வளோ ஸ்லோ மோஷனில் ஒரு ஒரு வேலையும் பார்க்குது பாருங்க அது. Okay G fam, so tiffin சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டிஃபன் சாப்பிடும். சாப்பிட்டுட்டு முதல்ல ஜாமான்லாம் வண்டியில் ஏற்றிட்டு உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் நியூட்ரல் பண்ண. ஸோ ஜி ஃபேம், ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனலாக எல்லாம் எடுத்து போட்டாச்சு. உள்ள ஒர்க்கிங் ஃபுல்லாமே எடுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கியாச்சு. என் வண்டியிலேயே அங்கே பொருள் எல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். அப்படியே நம்ம எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பறக்க வேண்டியதான். ஸோ வாங்க இப்போ நேராக அங்கே ரூமுக்கு போயிட்டு ஃபுல்லாத்தையும் இறக்கி வைப்போம். So bye bye new house, sorry new ஹவுஸுங்கிறேன், by by old house. அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது டாட்டா பை பை சொல்கிற நேரம் இது இந்த புது வீட்டுக்கு. ஆனால் இது பெண்ணா அவ்வளோதான், கிளம்பிட்டீங்களா வரமாட்டீங்களான்னு கேட்டால் இல்லை நம்ம வரணும். இப்போதைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த எல்லா ஜாமானும் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி அங்கே வச்சுட்டு மறுபடியும் வரணும். Because வண்டி சாவி எல்லாம் கபிலுக்கு ஒப்படைக்கணும், ரூம் சாவி ஒப்படைக்கணும். அப்புறம் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எக்ஸிட் அடிக்கலை, அதை அடிக்க சொன்னோம்னா அதை அடிச்சிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அது என்னன்னு சொல்லிட்டு போய் பார்க்கணும். அதெல்லாம் அடித்து முடிச்சுட்டு தான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மறுபடியும் வந்து வந்துட்டு இன்னும் கொசுறு சின்ன சின்னது லைக் டேபு அது இதுன்னெலாம் இங்கே தான் கிடக்கு. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் சாவி எல்லாம் ஒப்படைச்சிட்டு ப்ராப்பராக அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ வாங்க இப்போதைக்கு போயிட்டு என்னோடய ரூமில் இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு வந்துடுவோம். எடுத்து வச்சுட்டு மறுபடியும் வந்து அடுத்த கட்ட வேலையில் நம்ம வந்து ஈடுபடலாம் ஜெய்ஃபேம், ஓகேவா? ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்டு. அப்படியே போய்கிட்டு இருக்குன்னு பார்த்துங்களேன். ஒரு ரூமை காலி பண்ணி போகும்போது, நம்ம ஊர்லலாம் ஒரு வீடை காலி பண்ணி போகும்போது ஃபீலிங்காக இருக்கும், ஐயோ இத்தனை வருஷம் இந்த ரூமில் இருந்தோம் மேடம். அந்த மாதிரி தான். என்ன தான் ஒரு வீடு வந்துட்டு சிம்பிளாக உங்களுக்கு புரியணும்னா, கோட் லைஃபு ஆடு ஜீவிதம் படம் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் எண்டில் பாருங்கள், தப்பிச்சு ஓடும்போது ஃபைனலாக ஒரு வாட்டி அந்த கொட்டாயை, அந்த மாடுகளை, ஒட்டகத்தை, ஆடுகளை அப்படியே ஒரு ஃபீலிங்காக ஒரு வாட்டி திரும்பி பார்ப்பார். ஏன்னா அந்த ஒரு ஏக்கம், சாப்பாடு இல்லாத டைம்லலாம் இதோட பாலை தானே நம்ம கறந்து குடித்தோம் போனோம், நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, அது போச்சு. என்னதான் இருந்தாலும் நமக்கு சோறு போட்டுச்சு, இடம் செய்கிற வேலை கஷ்டமாக இருந்தாலும் நமக்கு சாப்பாடு அது போட்டுச்சே அப்படின்ற அந்த ஒரு அந்த ஏக்கத்தோடு திரும்பி பார்த்துட்டு மறுபடியும் சிரிச்சுக்கிட்டே ஓடுவாப்புல, சரி ஓகே ஓடுவோன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் என்ன தான் வீடு சரியில்லாமல் இருந்தால் கூட நம்ம ஓட்டின வண்டி எனக்கு நிறைய வாட்டி ஃபீலிங்காக இருக்குது. எல்லா டைமும் போகிறப்பெல்லாம் எனக்கு ஃபீலிங்காக இருக்குது. அந்த ஓட்டின வண்டியிலேருந்து எடுத்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போகும்போது ஒரு வாட்டி ஆஹா அப்படின்ற மாதிரி இருக்கும். போது ஒரு வாட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபீலிங்குன்றது உள்ளுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி கைஸ் மொபைல் கேமராங்க வந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் வருது, பார்க்கவே இல்லை, உங்கள்கிட்ட பேசிகிட்டே வந்துட்டேன். மொபைல் கேமரா பப்பரப்பான்னு நின்று இருந்துச்சு. கடவுளே கடவுளே, இப்போ தான் ஒரு 130 113 ரூபா ஃபைனை கட்டினேன். சரி எனிவே, ஸோ அந்த ஃபீலிங் வந்து இருக்க தான் செய்யும். இந்த லாஸ்ட் டைம்லாம் நான் மொத மொத வந்த வீட்டில் விட்டு போகும்போதெல்லாம் என்னோடய ஜிஎம்சியை போகிறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி ஒரு வாட்டர் வாஷு ஒரு பாலிஷ்க்கு வண்டியை விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்து பார்த்து இன்ச்சு இன்ச்சாக அதை கழுவி க்ளீன் பண்ணி அப்படி கொண்டு போனேன். அதை இது பார்த்து அப்படிக்கா போய் வீட்டில் நிப்பாட்டி அப்படியே அதை ஒரு கிஸ் கொடுத்துட்டு போனேன். இன்ஜின் கிட்ட போனட்டுக்கிட்ட போய் ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு போயிட்டு வரேன்டா தங்கம் அப்படின்னு. அந்த மாதிரி இருந்துச்சு. லீவுக்கு போகும்போதே ஃபினிஷ் பண்ணிட்டு போகும்போதெல்லாம் எல்லா வண்டியும் கழுவி பார்த்து பார்த்து வச்சுட்டு போனேன். Because அது எனக்கு பிடிச்ச வீடு. ஸோ நம்ம வேலை பிடிச்சி போய் செஞ்சோம், அது நல்லா இருந்துச்சு. அது அந்த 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 டைமில் அந்த ஃபீலிங்ஸ்லாம் இருக்க தானே செய்யும். இங்கேருந்து பாருங்களேன், இங்கேருந்து அவ்வளோ உயரத்துல இருக்கும் ரியாத்தே தெரியுது பாருங்களேன். இங்கேருந்து தெரியுதா உங்களுக்கு? இங்கேருந்து அந்தாண்ட பக்கம் வரைக்கும் சிட்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அப்படியே நம்ம மேல் நோக்கி வந்த மாதிரி ஒரு ஃபீலு. எனிவே, ஸோ வாங்க, அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா 13 வருஷம், I think 14 வருஷம் ஹவுஸ் டிரைவர் அப்படின்ற அந்த ஒரு அந்த ஹவுஸ் டிரைவர்ன்ற அந்த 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 வேலையை தாண்டி இப்போது தனிச்சு நம்மளே ஒரு வேலை செய்ய போகிறோம், நம்மளே வியாபாரத்தை தேடிக்கணும், நம்மளே எல்லாத்தையும் சர்வைவ் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் இப்போ நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். அதாவது இதுக்கு முன்னாடி தங்குறதுக்குன்னு ரூமு ஃப்ரீ, கஃபிலு எல்லாமே கொடுத்துருவாப்புல, ரூம் கொடுத்துருவாப்புல, இஷ்டத்துக்கு ஏசி போட்டு நம்ம சுற்றலாம் போகலாம். இனிமே வந்து நமக்கு தங்கணும்னா நம்ம தான் சம்பாரித்து பணம் கட்டணும், நமக்கு சாப்பிட்ணுன்னா நம்ம தான் சவாரி பிடிச்சி ஓட்டணும், நமக்கு லீவ் போடணுன்னா நம்மளே போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ ஒரு கான்செப்டில் இனிமேல் யாரோட நம்பிக்கை இல்லாமல் நம்ம தன்னம்பிக்கையை மட்டுமே இப்போ நம்பிட்டு தான் இப்போ நம்ம வந்து போகிற மாதிரி ஒரு கான்செப்ட் ஜிஃபேம். இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, புரியுதுங்களா? ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இனிமேல் எல்லாமே நம்ம தான் அப்படின்ற கான்செப்டில் தான். ஜி ஃபேம்ஸ் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. அண்ணன் ஃபோன் அடிச்சிருச்சுங்க ஆக்சுவலாக, அதனால தான் ஃபோனு கட் ஆயிடுச்சு. என்னடா அது எத்தனை கேமராடா சை. எல்லாமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கிட்ட வந்தாச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் கிட்ட விட சொல்லி எடுத்துட வேண்டியதான் பொருள் எல்லாம். இன்னும் கொஞ்சம் கிட்ட விடு, லைட்டாக கிட்ட விடு, இன்னும் இறக்கிறது கரெக்டாக இருக்கும். வராது வண்டியில் வராது, நல்லா ஒட்டி விடு. இந்த பக்கம் இருக்கு, பார்த்துக்கலாம். இறக்கி இங்கே வச்சுட்டு நான் நவுத்திடுவோம் வண்டியை. ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாமான் எல்லாமே இங்கேருந்து எடுத்து காலி பண்ணி கொண்டு போயாச்சு. ஸோ இப்போ அண்ணன் வந்து வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அது பின்னாடியே நானும் வந்து ட்ராவல் பண்ணணும். Because நட அண்ணனுடைய கஃபில்ட்ட வந்து வாங்கிட்டு வந்த வண்டிங்க அது. அதை இப்போ கொண்டு போய் அங்கே ரிட்டன் கொடுக்கணுங்க. பக்காவாக வந்தாச்சு, தொழுதாச்சு. இப்போ வந்து கபிலுக்கு மெசேஜ் பண்ணியிருக்கோம், தலைவரே வந்து சாவி வாங்கிக்கிங்க, வண்டிக்கு வாடகை கொடுக்கணும் இந்த மாதம், அந்த வாடகை என்கிட்ட இருக்குது, வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள்கிட்ட வந்து வாடகையை நான் வந்தோடனே கொடுத்துட்டே போயிடுறேன். அப்புறம் மறுபடியும் நம்ம பத்தாலேருந்து ஓடிடணும் இதுக்கு. அதனால் வாடகை வந்து கொடுத்துட்டு அண்ணன் வந்து இப்போ அந்த ரூம் சாவி கொடுக்குமா, ரூம் சாவி கொடுத்துட்டு ரூமில் பொருள்லாம் கரெக்டாக இருக்கா, ரூம்லாம் கரெக்டாக இருக்கான்னு, ஏன்னா நம்ம போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் கரெக்டாக செக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அண்ணன் காலி பண்ணதில்ல, அதனால் இப்போ அவங்க ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரையை குத்தினோடனே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். நேராக அந்த வண்டியை போயிட்டு இப்போ பெரிய நட நகர் காரில் அவரோட கஃபில் வீட்டில் போய் நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம இது பண்ண போகிறோம். என்னது அப்படின்னா அங்கேருந்து ஹோட்டலுக்கு போகணும். ஹோட்டலுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ரிட்டன் ரூமுக்கு வரணும். அப்புறம் கஃபில் வந்தோடனே பையன்கிட்ட பார்த்துட்டு வண்டி சாவி, ஏன்னா அண்ணன் வண்டி சாவி, ரூம் சாவி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் என்னென்னு பார்க்கணும். ஏன்னா அண்ணனோட வண்டி இங்கே தான் நிற்கிது, அதை எடுத்துகிட்டு போட்டால் இங்கே நிற்கட்டுமா அப்படின்றது எல்லாமே கேட்டுக்கணும். டீட்டெயிலாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் நம்ம பத்தாவுக்கு என்னோடய ரூமுக்கு கிளம்பிட வேண்டியதான். இனிமேல் எங்கள் ரூம் தான் அது, அவ்வளோதான். எங்கள் ரூமுக்கு கிளம்பிடுவோம். That's it. So வாங்க இப்போ இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நேராக ஹோட்டலுக்கு போய்ட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதா இல்லை ஏதாச்சும் பார்சல் வாங்கிட்டு வர்றதா அப்படின்றத ஐடியா பண்ணிக்கலாம். வாங்க ஜீஃபன். பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இப்போ இங்கே டேபிள் க்ளீன் பண்ணுறாங்க. இது க்ளீன் பண்ணி முடித்தோடனே நேராக சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடுவோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ. ஐயோ வீடியோவே இப்போ தான் எடுக்கிறேன். ஸோ ஜிஃபேம் ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா கட்டில் நவுத்தி குட்டி எடுத்தாச்சு. எல்லாமே உள்ளே போய் போட்டு வச்சுருந்துச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இந்த இரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வெளியே விட்டாகணும். சரி இரு, உங்கள் அம்மா வந்துடும், உங்கள் அம்மா வந்துடும். ஐயோ பாவம், ஏசிலே இருந்தது, இப்போ வெயிலில் எப்படி தாக்கு பிடிக்குங்கன்னு தெரியலையே. மாஷா அல்லா மாஷா அல்லா, எதையுமே வெளியே விட. உங்கள் பாரு, அவங்க அம்மா தான் வந்துருச்சுன்னு நினச்சி என் கைக்கு ஏறுது பாரு. மாஷா அல்லா மாஷா அல்லா மாஷா அல்லா. கைஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க, இதை எப்படி வெளியே விட்றதுன்னு தெரியல. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்களேன். வாவ். சரி வாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் நம்ம. ஃபைனலி அண்ணன் டியூட்டி போயிட்டு வந்துருச்சு. எல்லாம் குட்டீஸையும் பாருங்கள் நம்ம எங்கே விட்டு வச்சுருக்கோன்னு. ட்ராவில் போட்டு வச்சுருக்கோம், அப்போ தான் கத்தாமல் இருக்கும்னு சொல்லிட்டு. ஓ my God, ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாமானும் எடுத்து போட்டாச்சு. இப்போ ஃபைனலாக இருக்கிறது இந்த ஒரே ஒரு பூனைக்குட்டியை மட்டும்தாங்க. இப்போ இந்த பூனைக்குட்டிங்களை மட்டும்தான் எப்படியாவது சேஃப் பண்ணணும். இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுருக்கோம். பாவம் நல்லா தான் இருக்குது. இவன்கிட்ட சொன்னோம், கொஞ்ச நேரத்துக்கு வெயில் அதிகமாக இருக்குடா, இங்கே வைக்க முடியாது, வெளியே வச்சா அதோட தாய் எங்கே போச்சுன்னு தெரிலங்க. இந்த நேரத்தை பார்த்து வந்தால் அதோட தாய் என்ன தெரியுமா பண்ணும், ஒரு ஒரு குட்டியாக தூக்கிட்டு போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் போட்டு போட்டுட்டு வரும். வந்தால் அதாவது பண்ணணுன்னு பார்க்குறேன், தாயும் எங்கேயோ போயிடுச்சு, எங்கே போச்சுன்னு தெரில. இவனை வந்து ரூமில் வைடா அப்படின்னும், கொஞ்ச நேரம் வைடா, வெயில் ஓவராக இருக்குது, இந்த வெயிலில் இப்படி குட்டிங்களை போட்டுட்டு போக முடியாது, நாங்களும் அவ்வளோதான், இதோட ரூம் மூடிட்டு போக போகிறோம், அதோட தாயாலே உள்ளே வர முடியாது, பிரச்சனை ஆகிடும், கொஞ்சம் பார்த்து வைடா அப்படின்னு. எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கெல்லாம் தெரியாது, சி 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 பூனைலாம் எனக்கு பிடிக்காது, தூக்கி போட்டு தூக்கி போட்டு எங்கேயாவது தூக்கி போட்டு போ அப்படிங்கிறான். மனசாட்சி இல்லாத கபோதிங்களா இருக்கிறானுங்க, அசிங்க அசிங்கமாக வருது வாயில. சரி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இங்கே எங்கேயாவது நிழல்ல இல்லை கஃபீல்கிட்ட தான் இப்போ சொல்லி வீட்டுக்குள்ளே தான் இப்போ நம்ம அதை வச்சுட்டு வர போகிறோம். அதுக்கப்புறம் கஃபீல் வந்து வெளியே வச்சிருவார். Let's try ஜிஃபன், ப்ரே பண்ணிக்கோங்க இந்த பூனைக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இங்கேயும் இங்கேயும் ஆடிக்கிட்டு இருக்குதுங்க பாவம். பார்ப்போம் ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம் இதுக்கு.
இவ்வளோ சொன்னாங்க.
ஜிஃபேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு நம்ம வந்து ஆளுக்கு ஒரு மொபைல் வாங்கி கொடுக்க
போக
சும்மா தான் ஒரு
போயிட்டுருக்கோம்.
போகிறோம்.
சின்ன யூடியூபராக இருந்தால் நம்ம அவ்வளோ பேசிக்கலாம், அவ்வளோதான்.
ஆளுக்கு ஒரு மொபைல் வாங்க போகிறோம்.
ஆளுக்கு ரொம்ப
ஆளுக்கு ஒரு iPhone 16 Pro Max வாங்க போகிறாரு.
இந்த காலையில் அந்த எடிட் காலையில் எடுத்தேன்.
Honor 8X நம்ம பார்த்தோமே, 6 Proவா
ரூம்போட லிவிங்கை பற்றி பேசிட்டு
6 ப்ரோ
அந்த ஒரு இதில் பார்த்தோம், சும்மா சொன்னேன்.
அதை எடிட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸோ அண்ணன் வந்து கிளம்புது.
அதை என்ன சாப்பிட போகிறேன்னு அந்த பிளானே கேன்சல் ஆயிடுச்சு.
ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ஒன்று கொண்டு போய் வீட்டில் டெலிவரி பண்ணிடுறாங்க.
இந்த இருக்குல்ல,
சரி ஓகே, நம்ம தொழிலே தானே, அண்ணன்ட்ட கொடுத்து விட்றேன், டெலிவரி ஆகிடும் உங்களுக்கு, சர்வீஸ் சார்ஜ் மட்டும் இங்கே கொடுத்துருங்கன்னு சொல்லியாச்சு.
எல்லாத்தையும் உட்காந்து எடிட் பண்ணியிருந்தேன்.
150 ரியால் இந்தியா டெலிவரிக்கு நம்ம டீல் பேசியிருக்கோம்.
லாஸ்ட் எல்லாம் கிளாப்ஸ் ஆயிடுச்சு.
ரியாலு இந்தியா மணி இல்லை.
ஆமாம், ஊர் வரைக்கும் போய் அங்கேருந்து நாங்கள் போகணும், 150 ரியால். ஸோ இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவோம். ஸோ இப்போ மார்க்கெட் தான் போயிட்டுருக்கோம்.
ஹலோ
ஸோ வாங்க கொடுக்கணும் வந்து கிளம்புவோம். கேமரா சிக்னலில் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
நீங்க யாரை
ஹலோ,
நேராக இப்போ நம்ம போய்ட்டு என்ன மொபைல் அமையுதுன்னு பார்ப்போம்.
தம்பி சேனல் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க.
வலைக்கம் போயிட்டு வந்தாச்சா?
தலைவருக்கு வாங்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா ஜரீருக்குள்ளே வந்தாச்சு. ஸோ அந்த ஜரீருக்குள்ளே வந்து இப்போ நம்மளுக்கு என்னென்ன தேவைப்படுதோ ஃபுல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பலாம். வாங்கலை ஆக்சுவலாக தலைவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு வாங்கலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ டெஸ்டிங் தான். ஸோ வாங்க முதல்ல எந்த மொபைலு எங்கே நமக்கு பட்ஜெட்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறாரு. வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வாங்கலையா வாங்கலையா?
இன்னும் தான் வாங்கணும்.
சோடி போட்டுக்குமா, சோடி சோடி போட்டுக்குமா, சோடி யாருக்கு கிளியராக இருக்குது?
ஜோடி போடுவோமா? ஜோடி போடுவோம்.
ஸோ கைஸ் சாம்சங் வந்து எங்கே இருக்குன்னு தெரில, நாங்கள் இப்போ தேடிட்டு இருக்கோம். வாங்க போய் தேடலாம்.
இது நான் பிள்ளைய தான் எடுக்காம சரி.
இந்த பாருங்க, இதான் அந்த 200 ப்ரோன்னு சொன்னா நம்ம இந்தியாவில் இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம், சூப்பர்.
அதை எடுக்காதீங்க,
ஸோ தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை வாங்கிருங்க பை.
வாங்கிருமா அந்த ஃபோனை?
ரெண்டு ஹெட்லைட்டு மாட்டினா ரெண்டு
அதை பிள்ளை எடுத்துடாது. அவன் இங்கேயே பார்த்துக்கிட்டே
இந்தியாவில்
லென்ஸு மாற்றினா
இந்தியாவில் இப்போ தான் இறங்கியிருக்கு.
எடுக்காதீங்க, அவன் சத்தம் பார்த்துக்கிட்டே இருக்கான்.
இறங்கியிருக்கான்.
ரெண்டு லென்ஸு மாற்றினா வந்துட போகுது.
நீ இது பண்ணி
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜரீரை விட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. ஸோ கடைசி வரைக்கும் வந்து தலைவர் ஃபோன் வாங்குற மாதிரியே தெரியல, ஜாலியாக நடந்து போயிட்டு இருக்கிறாரு கிட்ட. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ரூமுக்கு போகணும், இன்னும் பேக்கிங் பாக்கி இருக்குது, ஏகப்பட்ட விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மளது பண்ண வேண்டியது கிடக்குது. இவரு இன்னும் அப்படியே போயிட்டுருக்காரு. நான் ஜரீரில் பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன், இங்கே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சுற்றினதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அது என்ன சொல்கிறது, அந்த இது ஒரு டீ வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மல்லாஸ் ஹோட்டலுக்கு இப்போ போகிறோம். போயிட்டு ஒரு டீயை ஒன்று வாங்கி குடிச்சிட்டு குடுக்குன்னு ஓடி வருவோம். வாங்க ஜீஃபன்.
சாஃப்ட்வேர்லாம் உங்களுக்கு சிம்பிளாக
அந்த இது வராது பாய் சாம்சங்ல எனக்கெல்லாம்.
பாய் பயம்ல காட்டுதா செலிபிரிட்டி.
வாயா முடுத்துறதுலாம் ஒன்றா நம்பர் போய் நான். கைஸ் அங்கே தான் ஹோட்டல் இருக்கு, வாங்க போய் சாப்பிட்டு வருவோம். நம்ம என்ன போய் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள்? டக்கு டக்குன்னு வந்தோமா. சஜி ஃபேம் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்தா சாய் தான் கொடுத்தா.
4.
3 வாங்கி 4 ஆக்கிக்கலாம். 3 கொடுங்களேன், 3 போதும்.
மூணு மூணு சாமி
3 சாய். எது 3 சாய் மிதியா?
மதி.
மதி மதி
மதியா? அதான் 3 சாய் மிதிட்டுறாரு தலைவர். தமிழுக்கு சூப்பராக ஒரு விஷயம் சிக்கிடுச்சு.
தமிழுக்கு வேற level.
This is கத்திரிக்காய் போண்டா. சரி, கத்திரிக்காய் வடை, உருளைக்கிழங்கு பஜ்ஜி மாதிரி கத்திரிக்காய் பஜ்ஜி,
அது கத்திரிக்காய் பஜ்ஜி, இது வந்து வெங்காயம் பக்கோடா.
ஆனியன் பகோடா. சொல்ல ஆனியன் பகோடா, சாரி இது கத்திரிக்காய் பஜ்ஜி.
மேன் ஜூபன் கலாம்
பஜ்ஜி.
கத்திரிக்காய் பஜ்ஜி
கலாம் இந்த கலாம் தோ
நல்லா இருக்கு, வித்தியாசமாக ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் கத்திரிக்காய் பஜ்ஜி சாப்பிட்ருக்கீங்களா?
கலாசனா மாம்ஸ்னா
தான் மறக்காமல் சொல்லுங்கள். I think அந்த பிளாக் கலரில் பெரிய கத்திரிக்காய் வரும்ல, அதை கட் பண்ணி
பெரிய
மைஜ் ஆனா பக்கம் அதுக்கெல்லாம் மைஜ் ஆகும் மாமி.
போட்டிருக்காங்க. ஓகே, சாப்பிட்டு கிளம்ப வச்சுப்பான். ஸோ பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு. என்னடா மொபைல் வாங்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இன்னும் இல்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா ரேட் விசாரிச்சாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் கடையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விசாரிக்க போயிருக்காங்க. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு அப்புறம் நம்ம பொருள் வாங்குறதுக்கு வந்து டைம் ஆகுது அப்படிங்கிறதால சரி நீங்கள் அந்த பக்கம் போய் மொபைலை பாருங்கள், நாங்கள் இந்த பக்கம் போயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் பாதாம் பிஸ்தா முந்திரின்ற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். ஸோ வாங்க இப்போ நம்ம இவன் பின்னாடி தானே வரான். ஒரு ரிவர்ஸ் கியர் போட்டால் கூட நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன். இவன்
ஏதோ சிக்லேட் போட்டு நிற்கிறோம்.
ரேட்டு போட்டு நிற்கிறானா. ஸோ அதனால் இப்போ வாங்க நம்ம முந்திரி கிந்திரி என்ன வேலைவாசி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வருவோம். ஃபேமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பத்தாக்குள்ளே பார்க்கிங்கை கண்டுபிடிச்சி அப்படி இப்படின்னு வந்துட்டோம். ஆக்சுவலாக ரிஸ்கில் தான் நிப்பாட்டியிருக்கோம். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, டேக்ஸிக்காரனுங்க பாருங்க, நல்ல வியாபாரம் போல இந்த டைமில்.
காஜு பழம் வாங்கிட்டு வந்துடலாம். இப்படி வந்துட்டு இப்படி வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா கிளாஸ்.
ரியாத்தில் இருக்கிற மொத்த இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கேருந்து டாக்ஸி போகும். எப்படி ஷேர் டாக்ஸி டிப்டா டிப்டா கத்தி கத்தி கூப்பிட்டு போகிறாங்க பாருங்க. பா இவங்களே தனியாக ஒரு சண்டையை போடுறாங்கப்பா. போடு. பாதாம் பிஸ்தா முந்திரின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தாச்சு. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ இதை இப்போ நம்ம வாங்கிட்டு அதை வெளியும் சும்மா அதிகம்லாம் வாங்கலைங்க, யாருக்கும் வாங்கலை.
ஹலோ.
சும்மா அரை கிலோ அரை கிலோ அவ்வளோதான். இது ரெண்டும் அரை கிலோ அரை கிலோ பஸ் அவ்வளோதான். இப்போ அண்ணன்ட்ட கொடுத்து அனுப்பிட வேண்டியதான். கிளம்பி போயிட்டே இருப்பார். வாங்க வந்ததுக்கு இந்த வேலையை முடிச்சிருவோம் இப்போ டக்கு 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 டக்குன்னு. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா கடைக்கு வந்திருக்கோங்க. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம மிக்ஸி மசாலா ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லோரும் வாங்கிட்டு போகணும். எல்லாம் இங்கே அரைச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இப்போ அரைச்சதை வாங்கலை, முழுசாக இருக்கிறது பூப்பட்டை ஏலக்காய் அதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி 10 ரியாலுக்கு மிக்ஸாக கேட்டோன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு தருவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்புவோம். இன்னும் என்னென்ன கொடுக்குறாங்க? இலை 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 இன்னும் இலை கொடுக்காம இருக்காங்க. 2 10 ரியாலுக்கு என்ன வாங்கிட்டு போகுது. இதெல்லாம் விளையாட்டு போகும்போது நம்ம வாங்கிட்டு போகணும். இந்த 10 ரியாலுக்கு இவ்வளோ கொடுக்குறாங்க. இப்போ ஃபேம், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. எல்லா ஒர்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. செம்ம டயர்டுங்க. எடுத்து போட்டு ரூமில் எல்லா பொருளும் இங்கே வச்சு அங்கே வச்சு கொஞ்சம் அந்த ரூமில் பாருங்கள், பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா பொருளெல்லாம் இங்கேருந்தே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். எப்படி கச்சா முச்சான அண்ணனோட ரூம் எல்லாம் வந்து காலி பண்ணி ஃபுல்லாக இந்த புது ரூமுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ அண்ணன் ஊருக்கு போயிட்டு வந்தோடனே அவரும் வந்து இங்கே தான் தங்குவார். ஸோ அந்த டைமில் இந்த கபோர்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவுத்திர போகிறோம். ஸோ கொஞ்சம் இடத்த காலி பண்ணி வைக்கணும், மற்றபடி வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போ எல்லா இடத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சாச்சு. மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு இன்னொரு புதிய vlogல நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் love you all, tata, bye bye. ஏன்னா செம்ம டயர்டாக இருக்குது. அழிஞ்சு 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 பா முடியல. பாத்ரூம் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்த கட்ட வேலையில் நம்ம ஈடுபடலாம். இப்படியே நான் கையை ஆட்டி ஆட்டிட்டு என்னைக்கு இந்த ஃபேனில் வந்து கையை விட போகிறேன்னு சொல்லி தெரில ஜி ஃபேம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாள் கழிச்சு கண்டினியூவாக வீடியோ போடுறதை நினைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து போய் நான் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.